இந்த மனித சமுதாயத்தை நான் எதற்காக படைத்தேன் என்பதை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் தன்னை வணங்குவதற்காகவே அன்றி எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் நான் படைக்கவில்லை என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய நோக்கம் இந்த உலகத்திலே மனிதனை படைத்தது அவன் எனக்காக இபாதத்துக்களை செய்ய வேண்டும். ஆனால் எமது முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நிலைமை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், சிலருக்கு ஜும்மாவுடைய தினமன்றுதான் பள்ளி தெரியும். அந்த ஜும்மாவுடைய நாளில் கூட உரிய நேரத்துக்கு அந்த ஜும்மாவுக்கு வருகை தந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்க வேண்டும் என்ற அவா கூட இல்லை. ஆனால் அல்லாஹு தாலா படைத்தது தன்னுடைய அடியான் தன்னை வணங்க வேண்டும். ஆனால் எங்களுடைய ஈமானுடைய தராதரம் எப்படி இருக்கிற சகோதரர்களே, ஜும்மாவுடைய அந்த அன்று கூட எங்களால் நேர காலத்தோடு சமூகம் தர முடியாத நிலையில் இருக்கிறது. எனவே சகோதரர்களே, முதலாவதாக ரப்புல் ஆலமீன் எதற்காக இந்த மனித சமுதாயத்தை உலகத்துக்கு கொண்டு வந்தான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரியாததன் காரணமாக எமது மனித சமுதாயம் வழிதவறி சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு குடும்ப தலைவனும் நினைத்துக் கொண்டிருக்கிறான், தன்னுடைய பிள்ளை நல்ல முறையிலே டியூஷனுக்கு சென்று வருகிறது. ஒவ்வொரு தகப்பனும் நினைத்துக் கொண்டிருக்கிறான், என்னுடைய பிள்ளைக்கு நான் மொபைலை வாங்கி கொடுத்திருக்கிறேன், என்னுடைய பிள்ளை என்னுடன் மாத்திரம்தான் பேசுகிறார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த தாய்க்கோ தந்தைக்கோ தெரியாமல் அந்த பிள்ளை பிழை செய்து கொண்டிருக்கிறது. உண்மையான மூமினாக தகப்பனாக இருந்தால் அந்த பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய கல்வியில் அவன் கண்ணியம் செலுத்துவான். அன்பிக்கிற நேசர்களை, பின்னால் சில விஷயங்களை நான் உங்கள் முன் சொல்லி காட்டுவேன். எனவேதான் ஒரு மனிதன் முதலாவதாக இந்த சமுதாயம் படைக்கப்பட்ட நோக்கத்தை புரிந்து அவனுடைய வாழ்க்கையிலே குறைந்தபட்சம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக தொழுகின்ற 5 வக்து தொழுகையிலே அவன் தவற விடாமல் ஒவ்வொரு வக்துக்கும் உரிய நேரத்துக்கு வந்து சமூகம் தந்து தொழக்கூடியவனாக மாற வேண்டும். இரண்டாவது என்ன தெரியுமா சகோதரர்களே, முக்கியமான விஷயம் சகோதரர்களே, இன்றைய மனித சமுதாயம் அல்லாஹு தஆலா படைத்த நோக்கத்தை விட்டும் தூரமாக இருக்கிறார்களே, அதற்கு அடிப்படை நோக்கம் இந்த நியமத்துக்கள் பற்றி. இந்த நியமத்துக்கள் யார் தந்தது என்பதை இந்த மனித சமுதாயம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல், அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், வானங்கள் பூமி இவைகளுக்குள்ளவை அனைத்துமே அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வரப்பட்டது, இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆனால் இதை புரிந்து எமது மனித சமுதாயம் வாழ்கிறதா? இன்று அல்லாஹுக்காக கொடுக்க வேண்டிய இபாதத்துக்களை விட்டும் ஒரு மனிதன் தூரமாக இருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் தூரமாக இருக்கிறான் என்று சொன்னால், தன்னுடைய குடும்ப தலைவன் அந்த குடும்ப தலைமைத்துவத்தை செய்வதில் பிழைவிடுகிறான் என்று சொன்னால், இந்த நியமத்தை புரிந்து கொள்ளாமல் பதவியா என் மூலம் கிடைக்கப்பட்டது, செல்வமா நான் தான் சம்பாதித்தேன், அழகான மனைவியா என்னுடைய தாய் தந்தையர்கள் கஷ்டப்பட்டு தேடி தந்தார்கள். இப்படி மறைமுகமாக நாங்கள் அல்லாஹுவை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.